தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் தங்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக அறிவித்துள்ளனர். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் தியாகதுர்கம் ஒன்றியத்தின் இரண்டாவது ஒன்றிய மாநாடு செப்டம்பர் முப்பது செவ்வாய்க்கிழமை அன்று தியாகதுர்கத்தில் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகளின் மாதாந்திர உதவித்தொகையை ஆந்திர மாநிலம் வழங்குவது போல் தமிழ்நாட்டிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் ஆறாயிரமும் கடுமையான மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் பத்தாயிரமும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் பதினைந்தாயிரமும் உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்றும், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நூறு நாள் வேலை, நான்கு மணி நேர வேலை, முழு ஊதியம் தடையின்றி வழங்கிட வேண்டும் என்றும், வீடு இல்லாத மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி வீடு கட்டி கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், கல்வி வேலைவாய்ப்பில் அரசு துறை மற்றும் தனியார் துறை நிறுவனங்களில் ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டும் என்றும், மாற்றுத்திறனாளிகளின் குடும்ப அட்டைகளை ஏஏஒய் கார்டுகளாக மாற்றி வழங்கிட வேண்டும் என்றும், மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு மருத்துவமனையில் வார வாரம் செவ்வாய்க்கிழமையில் மருத்துவ சான்றிதழ் வழங்கிட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஒன்றிய மாநாடு நடைபெற்றது.
தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகள் சங்கம் தியாகதுருகம் ஒன்றியம் இரண்டாவது மாநாடு. இந்த மாநாட்டுடைய கோரிக்கை, மாற்றுத்திறனாளி வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு ஆந்திரா மாநில அரசு வழங்குவது போல தமிழ்நாட்டிலும் மாற்றுத்திறனாளிக்கு ஆறாயிரமும் கடுமையான மாற்றுத்திறனாளிக்கு பத்தாயிரமும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத மாற்றுத்திறனாளிக்கு பதினைந்தாயிரமும் வழங்க வேண்டும் என்றும், மாற்று வறுமைக்கோட்டின் கீழ் உள்ள மாற்றுத்திறனாளிக்கு ஏஒய் ஏஏஒய் கார்டாக மாற்றி முப்பத்தைந்து கிலோ அரிசி வழங்க வேண்டும் என்றும், வீடு இல்லாத மாற்றுத்திறனாளிக்கு வீட்டுமனை பட்டா போன்ற சலுகைகளை முன்னுரிமை அடிப்படையில் மாற்றுத்திறனாளிக்கு வழங்க வேண்டும் என்றும் இந்த தமிழக ஒன்றிய மாநாடு வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாநாட்டுக்கு வந்து தலைமை வந்து வைத்திலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக வி ராதாகிருஷ்ணன் பங்களிப்போர் வி ராதாகிருஷ்ணன் மாநில துணைத் தலைவர் மற்றும் பி வேலு மாவட்ட தலைவர், எம் ஆறுமுகம் மாவட்ட செயலாளர். வருகிற பதினொன்னாம் பதினொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாற்றுத்திறனாளிகள் மாதாந்திர உதவித்தொகை வேண்டி விண்ணப்பித்து காத்திருக்கும் மாற்றுத்திறனாளிக்கு உடனடியாக மாதாந்திர உதவித்தொகை அனைத்து மாற்றுத்திறனாளிக்கு வழங்க வேண்டும் என்று பதினொன்றாவது மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. நூறு நாள் வேலையில் மாற்றுத்திறனாளிக்கு தொடர்ந்து வேலை, நான்கு மணி நேரம் வேலை, முழு ஊதியம் முன்னூத்தி முப்பத்தி ஆறு தடையில்லாமல் வழங்க வேண்டும் என்றும், ஆஹ் சில இடங்களில் நூறு நாள் வேலை கிடைக்காமல் அவதிப்படும் மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளிகள் உள்ளனர். மாற்றுத்திறனாளிக்கு குடும்பத்துக்கு ஏஏஒய் குடும்ப அட்டையாக வறுமை கோட்டின் கீழ் உள்ள ஏஏஒய் குடும்ப அட்டையாக மாற்றி அவர்களுக்கு முப்பத்தைந்து கிலோ அரிசி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக மாதாந்திர உதவி கூத்தக்குடி கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் ஒன்றியம் கூத்தக்குடி கிராமத்தில் நூறு நாள் வேலையில் இந்த மாற்றுத்திறனாளி அமைப்பை ஒன்று சேர விடாமல் மற்ற அமைப்புகளுக்கு நூறு நாள் முழு சம்பளமும் தமிழ்நாடு அனைத்து மாற்றுத்திறனாளி சங்கத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு குறைந்த ஊதியம் வழங்கும் தூத்துக்குடியில் பாரபட்சமாக நடந்து கொள்கின்றனர். இந்த போல பல கோரிக்கையை வைத்து கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகையிடும் போராட்டம் பதினொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று நடக்க உள்ளது.
தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தினுடைய தியாகதுர்கம் ஒன்றியத்தினுடைய தலைவர் என் வைத்திலிங்கம் அவர்களின் தலைமையில் இந்த ஒன்றிய மாநாடு நடைபெற்றது. மாநில துணைத் தலைவர் தோழர் we Radhakrishnan அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றிருந்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக அகில இந்திய விவசாய சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு ஏ வி ஸ்டாலின் மணி அவர்களும், முன்னாள் மாவட்ட செயலாளர் திரு எம் கே பழனி அவர்களும், மாதர் சங்க மாவட்ட செயலாளர் திருமதி என் தனலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர். தியாகதுர்கம் ஒன்றியத்தின் நிர்வாகிகள் ஒன்றிய செயலாளர் திரு கே குளஞ்சி, ஒன்றிய பொருளாளர் திருமதி ஏ பெரியநாயகி, வட்டக்குழு திரு கே குமரேசன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். தியாகதுர்கம் ஒன்றியத்தை சார்ந்த சிறுநாகலூர், வேங்கைவாடி, குடியநல்லூர், பழைய பள்ளக்கச்சேரி, முடியனூர், சித்தலூர், பீளமேடு, புது பள்ளக்கச்சேரி, கொங்கராபாளையம், கூத்தக்குடி, கலையநல்லூர், நின்னையூர், கொட்டையூர், மேட்டுக்குப்பம், பழைய பள்ளக்கச்சேரி ஆகிய ஒன்றிய கிளை நிர்வாகிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இவர்களோடு ஒன்றியத்தை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் இந்த நிகழ்வில் பங்கு கொண்டனர். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தினுடைய தியாகதுர்கா ஒன்றியத்தின் இரண்டாவது ஒன்றிய மாநாட்டிற்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் கலையநல்லூர் கிளை செயலாளர் திரு பி ரவி அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.